அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முருகனர்கள் அனைவருக்கு கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
திருமூல தேவாய நம. கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், எனக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும். பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோயத்திற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி வந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் பெற்று அவர் நோய் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறோம். 16-9-2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னையில் இருக்காங்க. மற்றும் டாக்டர் சங்கரன் சார், அபர்ணாமா தம்பதியர்கள், குழந்தைகள் ஹரிணி, பிரணவ். இன்று பிரணவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பிரணவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கன்னு வேண்டுகிறோம். டாக்டர் சங்கரன் சார், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் சங்கரன் ஐயா, அபர்ணாமா தம்பதியர்கள், குழந்தைகள் ஹரிணி, பிரணவ். இன்று மகன் பிரணவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பிரணவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் காலஞ்சென்ற ஜி ராஜதுரை ஐயா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி கார்த்தீஸ்வரி மற்றும் குடும்பத்தார்கள் திருத்தங்கல். மற்றும் அசோக்குமார் அவர்கள் டாஸ்மார்க்கில் இருக்கிறாங்க. அசோக்குமார் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சாதாரண அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்தில். மற்றும் குமாரண்ணன் நாகதீபா தம்பதியர்கள் மகன் ஆகாஷ். இன்று தம்பதியர்களுக்கு 21வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். குமாரண்ணன் நாகதீபா தம்பதியர்களின் 21வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் சங்கரன் ஐயா அபர்ணம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் ஹரிணி, பிரணவ். இன்று பிரணவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
டாக்டர் சங்கரன் சார் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அவர்கள் மகன் பிரணவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் காலஞ்சென்ற டி ராஜதுரை ஐயா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி கார்த்தீஸ்வரி அம்மா மற்றும் குடும்பத்தார்கள் திருத்தங்கல். மற்றும் அசோக்குமார் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் டாஸ்மார்க். மற்றும் ஜெகபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் அண்ணன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பத்தில். மற்றும் குமாரண்ணன் நாகதீபா தம்பதியர்கள் மகன் ஆகாஷ் குடும்பத்தார்கள் இன்று தம்பதியர்களுக்கு 26வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்வாரை வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுக்கும் இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடனுக்கு நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்க.
முன்னாடி போட்டோம் போட்டு போட்டு
Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பன் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் உயர்திரு டாக்டர் சங்கரன் சார் அபர்ணாமா தம்பதியர்கள் குழந்தைகள் ஹரிணி பிரணவ். இன்று டாக்டர் சங்கரன் சார் அவர்கள் மகன் பிரணவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பிரணவுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம்.
சாப்பிட போறீங்களா?
மற்றும் அசோக்குமார் அண்ணன் குடும்பத்தார்கள் டாஸ்மார்க்கில் இருக்காங்க. அசோக்குமார் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் காலம் சென்ற டி ராஜதுரை ஐயா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று.
உங்களுக்கு இல்லை, எதுக்கு வரேன் வேண்டாம்னு சொல்லுவேன்.
காலஞ்சென்ற ராஜதுரை ஐயா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி கார்த்தீஸ்வரி அம்மா அவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள் திருத்தங்கல். இது என்னது? மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில்.
சாப்பிட வேணுமா? ஆ சாப்பிடும்.
மற்றும் உயர் திரு குமார் அண்ணன் நாகதீபா தம்பதியர்கள் மகன் ஆகாஷ் இன்று தம்பதியர்களின் 21வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
வேண்டாம் வேண்டாம்,
ஆரியாஸில் இருக்காங்க குமார் அண்ணன் மேனேஜர். குமாரண்ணன் நாகதீபா தம்பதியர்கள் மகன் ஆகாஷ் இன்று தம்பதியர்களின் 21வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
முடியாது. இதில் கஞ்சி
எங்கன்னு வச்சு மூடக்கூடாது. எடுங்க, டக்கு டக்கு எடுங்க. நீங்க எடுத்து நவுலுங்க, அந்த பக்கம் போங்க, அவங்க எடுத்து தருவாங்க.
இருங்க ஆச்சி வரேன்.
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்கு? இன்னும் நில்லுங்க, அவசரப்படாதீங்க. அம்மா இங்க நில்லுங்கம்மா, இங்க வந்து நில்லுங்க, அவசரம் கொஞ்சம் மெதுவா.
அப்படி போதப்பா பேக் சாப்பிட வேணுமா ஆச்சி? தட்டு தரேன்.
சரி, சொன்னேன்னா முடியாதா?
ஆஸ்பத்திரியில இருந்துமா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு?
வீடு.
Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம்.
நோட்டீஸ்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற 6 நாள் உண்டு. வாங்கிடுங்க. 12லேருந்து 1:30 வரை. பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கலாம். ஓம் அகத்தீசாய நம.
வாங்கய்யா, முன்னாடி வாங்க. பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
யாரம்மா?